ஹலோ பாய், நான் இன்றைக்கி சமையல் செஞ்சுருக்கேன் பாருங்கள். எத்தனை ஐட்டம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஐட்டம் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், வெஜிடபிள் பிரியாணி. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பீன்ஸும் நான் பட்டாணி போட்டு செஞ்சுருக்கேன், காரம் போட்டு செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுருக்கேன், சவுச்சவு சாம்பார் சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர் சாதம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பாவக்காய், அதாவது நம்ம கறி மசாலா போட்டு செய்கிறது. இந்த மாதிரி செஞ்சாலும் நமக்கு வந்து ரொம்ப கசப்பு இருக்காது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட நல்லாயிருக்கும். அடுத்தது பாருங்கள், முட்டை கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், பாயாசம். நான் பாயாசம் வந்து வெல்லம் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்டு வெல்லம் நான் போட்டு செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள், வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம வந்து காரம் போட்டு மிளகாவும் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். அது சேர்ந்து போட்டதுனால நமக்கு வெஜிடபிள் பிரியாணி நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சிக்கன் மட்டன் இதிலே இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நமக்கு, நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நான் ரொம்ப இல்லாமல் கம்மியாக செஞ்சுருக்கேன். முட்டை கிரேவி இது பார்த்திங்கன்னா இப்படி செஞ்சால் நல்லா வெறும் முட்டையை அவிச்சு சாப்பிட்றது, ஆம்லேட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பிட்லாம். அதே மாதிரி கறி மசாலா போட்டு நம்ம பாவக்காவை செஞ்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் தயிர் சாதம் நல்லா காம்பினேஷனாக இருக்கும்.
தயிர் சாதம் நல்ல காம்பினேஷனாக இருக்கணும். நமக்கு வேணும்னா சாம்பார் ஊற்றிக்கலாம். சாம்பார் ஊற்றி செஞ்சோம்னா இது பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.